ஹாய் ஆல் பிக் பாஸ் ரசிகர்களே அண்ட் ஃபாலோ எல்லோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்லுள்ளங்களே, காலையிலேருந்து காரசாரமாக நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் நைட்லேருந்து என்னென்ன நடந்ததுன்றது அப்படியே ஒரு கோர்வையாக சொல்லிட்டு போறேன். கானா வினோத்க்கும் நம்மளோட அமித் அவருக்கும் ஒரு சண்டை வந்தது. இந்த பசங்கள்லாம் வந்து ரொம்ப இதுவாக பார்த்துக்கணும், சாஃப்டாக பார்த்துக்கணும் அப்படின்னு தான் வந்து நோட்டீஸ் வந்ததுனால போட்டி போட்டுட்டு சாஃப்டாக பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி கானா வினோத்க்கும் அமித்க்கும் என்ன சண்டைனா, அந்த பாட்டு பாடுறதுல எனக்கு குழந்தைங்களாம் அடிச்சுக்கொள்ளலாம், அது மாதிரி எனக்கு நீங்கள் ஸ்பேஸ் கொடுக்கல, அவங்க பாராட்டும் போது நீங்கள் நடுவுல பாட்டு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அமித் சண்டை போட்டாரு. கொஞ்ச நேரத்துலயே நான் சால்வ் ஆயிடுச்சு. இந்த பாம்பு வாயில தவளை மாட்டின மாதிரி எஃப்ஜே வந்து எஃப்ஜே ஒன்றும் அவ்வளோ நல்லா அல்ல, பட் மாட்டிட்டு இருக்காங்க இந்த வியானா கிட்ட. இந்த விக்ரம் விக்கல்ஸும் சுபிக்ஷாவும் சேர்ந்து சுபிக்ஷா பண்றதெல்லாம் விக்ரம் விக்கல்ஸ் வந்து கண்டுக்காதமா அப்படி போ கொண்டு போயிட்டு இருக்கிறது, ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜின்னு பண்றதெல்லாம் அவ்வளோ பார்க்கற நல்லா நல்லா இல்லை. அண்ட் வியானாவும் ஆன் ஸ்க்ரீன்ல ரொம்ப அழகா இருக்காங்க, இவர் கம்முவும் நல்லா இருக்காரு. பட் அவங்க பண்ற விதங்கள் தான் நல்லா இருக்க மாட்டேங்குது. எக்ஸ்பிர அதாவது பிசிக்கல் அப்பியரன்ஸ் ஓகே, பட் அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்றது ரொம்ப முக்கியம் இல்ல. ஸோ பாருக்கு எல்லா வேலையும் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா இந்த மாதிரி அவங்க வந்ததுல இருந்து எந்த வேலையும் செய்யாத டிக்கெட் இந்த மாதிரி நிறைய இதுல வந்து நிறைய வேலை நிறைய செஞ்சவங்களா இருக்காங்க. கனித்திரு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க, அதுதான் அஸ்த அஸ்திரம் வஜ்ராஸ்திரம் சமையல் இருந்தாங்க. பட் சமையல கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போ அப்படியே திண்டாடுறாங்க. அவங்க ஏகப்பட்ட பேரை வந்து ஹெல்ப் எடுத்து தான் பண்ணிட்டு இருக்காங்க. எஃப்ஜேவும் தன்னை ஒரு ஹீரோ மெட்டீரியல் வியானாவோட பண்ணலாம் இந்த ஸ்கூல் டாஸ்க்ல நினைச்சிருப்பாரு. அது செம்ம அப்செட், அது மூஞ்சிலையும் அவர் நடந்துக்கிறதையும் நல்லாவே தெரியுது. ஃபர்ஸ்ட் வந்தது எதுக்கு, டாஸ்க டாஸ்கா தானே பார்க்கணும். வியானாவும் பாத்தீங்கன்னா அந்த ரம்யாவோட சேர்ந்து தனியா எப்பயுமே டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. யா எந்த ஹாஸ்டல்ல வந்து வார்டனோட அசிஸ்டன்ட் வந்து டியூஷன் கத்து கொடுப்பாங்கன்னு தெரியல, ஆனா இங்க தான் நடக்குது. அதே மாதிரி வியானாவும் சுபிக்ஷாவும் எல்லாரையும் போட்டு கொடுக்கறது மாட்டி கொடுக்கறது அது மாதிரி கொஞ்சம் ஓவர் டூ பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க தனியா தெரியணும் அப்படின்றனால. கமருதீன் வந்து பண்ண பெரிய தப்பு பார்வதிக்கு கால் அமுக்கி விடுறது. அவங்க இதே மாதிரி டாஸ்க் நிறைய இவங்க நிறைய இதுல ஓபி தான், நான் நம்ம வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கேன். பார்வதி வேலையை செஞ்சால் இல்ல. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஓபி வந்து ரம்யா, எந்த இந்த இதுலயும் எந்த வேலையும் கிடையாது. வந்ததுல இருந்தே லக்குங்க, அது யூனிவர்ஸ் ஒரு சில பேருக்கு ஹெல்ப் கொடுக்குன்ற மாதிரி ரம்யா எந்த வேலையுமே செஞ்சது கிடையாது. இந்த இதுலயும் வேலை செய்யல. இந்த வாரம் அதுக்கு தான் பாயசம் போட்டு வெளில அனுப்ப வேண்டிய கேஸ். கனித்திரு வந்து நிறைய வேலை செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு அந்த விஷ பாட்டில் அப்படி இப்படிலாம் சொல்லி ஒரு முத்திரையை குத்தி வச்சுட்டாங்க. நான் அவங்களுக்கு பெருசா சப்போர்ட் பண்ணல. ஆனாலும் பாரு வந்து பண்றது தெரிய மாட்டேங்குது. எப்பயுமே வந்து மேனிப்புலேட்டிங் தான். யாருக்காவது ஏதாவது காரியம் ஆனா அவங்க கிட்ட போய் தனியா ஹஸ்கியா பேசிக்கிட்டு நம்ம இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பர்ஃபார்மன்ஸ் டைம்ல மட்டும் அது வாத்து மலான் கிட்டயும் பண்ணிருக்கு, இப்போ எஃப்ஜே கிட்டயும் பண்ணிட்டு இருக்கு, எல்லாருக்கிட்டையும் அந்த மாதிரி பேசி அவங்கள ஒரு இதுக்குள்ள கொண்டு வந்துக்கும். ஆனா அதுக்கப்புறமா அதோட வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே கட்டி விட்டுரும். இதான் பண்ணோம். அதான் இப்போ கமருதீன் வேற பேர் பயங்கரமா கெட்டு போச்சு. காலையில வந்து டியூ டியூட்டி அரோராவோட, நைட் டியூட்டி வந்து பார்வதியோட ஓடிட்டு இருக்கு. இந்த அம்மா நின்று வேலையெல்லாம் செஞ்சதுனால கால் அமுத்தி விடுறது பெரிய தப்பு. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஆஹ் இது வந்து டாஸ்க் டாஸ்க் உள்ளதான் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒண்ணுன்னா இவங்க வந்து அது ஃபேவரபிளா பேசுவாங்க. சுபிக்ஷா எல்லாத்தையும் திருடி திருடி வைக்கிறதா எல்லா சீசன்லயும் பார்த்தாச்சு. அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா பண்றதுன்றது யோசிக்கவே மாட்டாங்க போல இருக்கு. இந்த டாஸ்க் ஒண்ணு எல்லாரும் நிறைய பார்த்து பரிச்சயமான அதே விஷயங்களை தான் திருடி திருடி பண்றது. வியானாவும் திருடுறது, அதுவும் வந்து ஆர்த்தோபெடிக் ஷூன்னு தெரிஞ்ச வந்து அமித்தோட திருடினதெல்லாம் ரொம்ப ஹம்பக்கா இருந்தது. பாவம் அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, லைவ்ல பார்க்கும்போது தெரியுது. ஸோ வியானா பண்ணதுல மிகப்பெரிய தப்பு. அதே மாதிரி இந்த சுபிக்ஷாவை திருடி திருடி பண்றதும் தப்பு. இந்த இங்கிலீஷ் கிளாஸ் இந்த இது வந்த உடனே அதுல நல்லா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா திவ்யா இந்த இவங்க இருக்காங்கல்ல ரம்யா, அவங்களுக்கு இங்கிலீஷ் அவ்வளோ தெரியல, மேனேஜபிள் இங்கிலீஷ் தெரியுது. ஆனாலும் வெளியில ஸ்ட்ராட்டஜினா ராஜானா அப்படின்ற கொஞ்சம் எல்லாம் நிறைய நிறைய கொஞ்சம் கொஞ்சம் பேசினாங்க. ஆனா முன்ன இந்த இதுல சொல்ற சீசன்ல, ஆனா இப்போ வந்து இங்கிலீஷ் நல்லா கொஞ்சம் சரளமாவே பேச முடியுது. ஸோ அதெல்லாம் குட்டெல்லாம் வெளியில வருது. சபரி உண்மையிலே ரொம்ப நல்ல பாயிண்ட் சொன்னார் இங்கிலீஷ் கத்துக் கொடுக்கும்போது. எல்லா ப்ராக்டிகலா இங்கிலீஷ் கத்துக்கிறவங்க எல்லாருக்குமே தேவையான பாயிண்ட். ஆனா வேணும்னே சுபிக்ஷாவும் திவ்யா இவங்கெல்லாம் வந்து அதை அப்போஸ் பண்ணி சபரியை மட்டும் தனி அமுக்கி பாக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப நல்லாவே இல்லை. கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கணும் எல்லாருக்கும் அவங்கவுங்க இது பண்றதுக்கு. ஸோ வியானா பண்ண விஷயத்துக்கும் நம்மளோட சுபிக்ஷா பண்ணதுக்கும் கண்டிப்பா ஏதாவது ஒரு தண்டனை கிடைக்கணும். நல்லா இல்லை பாக்குறதுக்கு. எஃப்ஜேவும் பார்வதியும் இப்போ அமிக்கபிளா போய் பண்ற மாதிரி பண்றாங்க. இதை வந்து பிக் பாஸ் கேட்டிருந்தாரு யாரு நல்லா இருக்குன்னா, இப்போ இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸ்கூலா இருக்கிறவங்களும் சரி ஹாஸ்டலா இருக்காங்க சரி ரெண்டு பேரும் நல்லா இருக்குன்னு தான் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த தப்பெல்லாம் பண்ணாங்கல்ல வியானா, அந்த ஸ்லிப்பர் திருடுறது, இந்த சுபிக்ஷா ஓவர் ஆட்டம் போட்டுட்டு இருக்குது, அதாவது ரெபல் மூமெண்ட்ல இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு நிறைய கேவலமா பண்ணிட்டு இருக்க விஷயங்களுக்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் வந்து நான் கேட்கணும் வீக்கெண்ட்லன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கானா வினோதோட சுபிக்ஷா விளையாடும் போது கானா வினோத்துக்கு அடிபட்டுச்சு லைவ்ல. அதுக்கப்புறமா அது கொஞ்ச நேரத்துல சரியா போச்சு. இவர் ஏதோ ஒரு வித்தியாசமா பண்றேன்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் பண்றதும், கேமரா முன்னாடி போய் சுபிக்ஷா பேசிக்கிட்டே இருக்கிறதும், ஏன் இவங்களே மறுபடியும் மறுபடியும் சொல்றோம்னா இவங்க தான் கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. அரோரா வந்து சபரியோட வாழைப்பழத்தை எடுத்து ஒழிச்சு வச்சு அதுக்கு ஒரு அழுக வந்ததும், அதே மாதிரி மார்னிங் டியூட்டி நைட் டியூட்டின்னு கமருதீன் பாக்குறதும், அந்த பாரு வந்து எல்லா வேலையும் இப்ப செய்யும்போது தெரியுதா சமையல் ரூம்னா சாதாரணம் இல்லை அப்படின்றது. அதே தான் மத்தவங்க பண்ணும்போது மத்தவங்களுக்கு வந்தா அது வந்து தக்காளி சட்னி, உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தமாமா. அதே மாதிரி பாயாசம் வந்து ரம்யாக்கு போட்டுற வேண்டியதான் இந்த வாரம். அது ஒண்ணுமே பண்ணலன்றது எல்லாருக்குமே தெரியுது வெளியில இருக்கவங்களுக்கும். வியானா வந்து இந்த கொஞ்சம் கொஞ்சம் பேசுறதை இப்போ ஸ்டாப் பண்ணிட்டு ரெபில்லா பண்றேன் அப்படின்ற மாதிரி ஏதோ வந்து போரிங்கா கொண்டு போயிட்டு இருக்காங்களா, அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு கண்டென்ட் ஏதாவது ப்ராப்பரா கொடுத்தாங்கன்னா நல்லா இருப்பாங்க. இல்லைன்னா அவங்களும் வெளில போக வேண்டியதான். ஸோ இப்படியாக போயிட்டு இருக்கு. இந்த சாப்பாடு ஒழுங்கா கொடுக்கல, டைம்க்கு டைம் சாப்பாடு டிஃபன் பாக்ஸ்ல கட்டியும் கொடுக்கல அப்படின்றது இந்த சமையல் ரூம்ல நடக்கிற சர்ச்சைகள் வந்து தொடர்ந்து கொண்டே போயிட்டு இருக்கு. காரணம் வந்து பார்வதி தான். பார்வதிக்கு சாதாரண டீ போடுறதுனாவே என்னன்னு தெரியல, அதோட வந்து ஜீரகம்னா என்னன்னு தெரியல. இதெல்லாம் ரொம்ப கொடுமையா இருக்கு. ஆஹ் எவண்டி ஒன்ன பெத்தான் பெத்தான்னு சொல்லி கலாச்சு அந்த ஒரு விஷயம் மட்டும் வியானா கிட்ட நல்லா இருக்கு, பார்வை பார்த்து கலாச்சுது. காலையிலே திவ்யா ஒரு பஞ்சாயத்தை வந்து கனித்தெரு கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி தோசை போட்டு கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் செகண்ட் யார் வந்து கேட்கறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும், அதை விட்டுட்டு கமருதீன் கேட்ட உடனே போட்டு போட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சண்டை போடும்போது சுபிக்ஷா வந்து சொல்றாங்க, இதுக்கு உங்களுக்கு முன்னாடி நான் தான் கேட்டேன் எனக்கு கொடுக்கல அப்படின்னு. சோ இப்போ தெரியுதா பாரு வந்து யார் வந்து நிக்கிறாங்களோ அவங்க தான் நான் போட்டு கொடுப்பேன். இப்போ தெரியுதா இது வந்து சமையல் ரூம்ன்றது எவ்வளவு சென்சிட்டிவ்னு. அவங்க வந்து தோசை போடுறதுல இருந்து எல்லாத்துக்குமே பார்ஷாலிட்டி வேலை வந்து அவங்க எப்பயுமே இப்போ இல்ல, எந்த இதுல சும்மா ஏதோ ஒரு வாரம் தான் அவங்க வேலை பண்ணாங்க. அப்பயுமே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரியும் கமருதீன் தான் பாதி முக்காவாசி சாமான் தொலைக்கிறது, இல்லைன்னா வந்து அவங்க கூட யார் இருக்காங்களோ அவங்க தான் செய்வாங்க. இவங்க நைட்ல நைஸா வந்து தொடப்பத்தை எடுத்து அப்படி பெருக்கிற மாதிரி நடிப்பாங்க. இன்னொன்னு ஒண்ணு இருக்குது மிக்சர் கேஸ், இந்த ரம்யா, அதுக்கு இந்த வாரம் ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியதான். மக்கள்லாம் சேர்ந்து தயவு செஞ்சு வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க. சின்ன பசங்க பாக்குற ப்ரோக்ராம் அப்படின்னா இந்த இதுல வந்து கால் அமுக்கி விடுறது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு வார்டனுக்கு கால் அமுக்கி விடுறது நல்லதா, அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்கல்ல. இப்ப பாருவோம் கமருதீனும். ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட், நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ that லைவாக இன்னும் நிறைய ஷேர்ஸ் வந்து பிபி பத்தினது கொடுக்கறதுக்கு இலகுவா இருக்கும். நன்றிகள் பல இதுவரையும் ஷேர் பண்ண எல்லாருக்கும்.